அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. நமது பிருந்தாவனம் இல்லத்தில் இந்த ஆண்டு நவராத்திரி திருவிழாவில், நவராத்திரி கொலுவில் ஆதிசங்கராச்சாரியார் ஸ்தாபித்த ஷண் மதங்கள் அந்த பேசிஸில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஷண் மதங்களிலே ஒன்றாகிய கௌமாரம். கௌமாரம் என்பது முருகப்பெருமானை முழு முதல் கடவுளாக வணங்குவது. அந்த கௌமார வழிபாட்டில் அதை விளக்கக்கூடிய பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இங்கே நாம் காண்பது இறைவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றி 6 தாமரைகளில் 6 குழந்தைகளாக மலர்ந்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட கார்த்திகேயனுடைய காட்சி நாம் காண்கின்றோம். கார்த்திகேயன் என்றால் முருகன். அவருடைய 6 படை வீடுகள் திருச்செந்தூர், திருத்தணி, பழனி, திருவேரகம், திருவாவினன்குடி, திருப்பரங்குன்றம் என்று திருவேரகமும் திருத்தணியும் திருவாவினன்குடி செந்தூரும் பழமுதிர்ச்சோலை பரங்குன்றும் பரமன் அமரும் படை வீடாம் என்று புகழப்படக்கூடிய அந்த ஆறுபடை வீட்டினுடைய காட்சி என்று கௌமாரத்துக்கு ஒரு இடம் வைத்திருக்கின்றோம். முருக வழிபாடு, முருகப்பெருமானை முழு முதல் கடவுளாக கொண்டு வணங்கக்கூடிய சைவம், மன்னிக்கவும், கௌமாரம்.